Tamil Cine Cafe நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்மளுடைய தமிழ் சினி கஃபே சேனல் சின்ன இடைவெளிக்கு பிறகு மீண்டும் செயல்பட ஆரம்பித்திருக்கிறது. நீங்கள் முன்பு கொடுத்த ஆதரவை போல் தொடர்ந்து வழங்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம சேனலுக்கு செல்வோம். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் வெளியான பிறகு நாடோடி மன்னன் படத்தின் விளம்பரத்தை எம்ஜிஆர் வெளியிட்டார். தி பிரிசனர் ஆஃப் செண்டா ஆங்கில படத்தை தழுவி நாடோடி மன்னனை எடுக்க எம்ஜிஆர் திட்டமிட்டிருந்தார். இந்த விளம்பரம் வெளியானதுக்கு இரண்டு நாள் கழித்து பானுமதி மற்றும் அவரது கணவரின் நிறுவனமான பரணி பிக்சர்ஸ் ஒரு படத்தை தயாரிப்பதாக அறிவிப்பு வந்தது. இதுவும் அதே தி பிரிசனர் ஆஃப் செண்டா படத்தின் கதை. எம்ஜிஆரும் பானுமதியும் சந்தித்து பேசினர். ஆங்கில படத்திலிருந்து சாதாரணமான ஒருவன் மன்னனாகும் மையக்கருவை மட்டும் எடுத்து நாடோடி மன்னனை எடுப்பதாக எம்ஜிஆர் தெரிவித்தார். சில தினங்கள் கழித்து தங்களது படத்தை கைவிடுவதாகவும் அதன் திரைக்கதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ஏ கே வேலன் எழுதிய அவர்களது ஸ்கிரிப்டை எம்ஜிஆரிடம் பானுமதி தந்தார். பதிலுக்கு பானுமதிக்கு நாடோடி மன்னனில் எம்ஜிஆர் ஒரு வேடம் தந்தார். எம்ஜிஆர் பரிந்துரைத்த the prisoner of Zenda, Viva Sparta, If I Were King ஆகிய படங்களின் கதைகளை தழுவி R M Veerappan, V Lakshmanan, V K T Sami ஆகியோர் நாடோடி மன்னனின் கதையை எழுதினார்கள். சி குப்புசாமி, கே சீனிவாசன், ப நீலகண்டன் ஆகியோர் திரைக்கதை எழுதினர். கண்ணதாசனும் ரவீந்திரனும் வசனங்கள் எழுதினர். படத்தை முதலில் கே ராம்நாத் இயக்குவதாக இருந்தது. படம் சுமார் ஒன்றரை வருடங்கள் ப்ரீ புரொடக்ஷனில் இருந்தது. அந்த காலகட்டத்தில் இயக்குனர் கே ராம்நாத் மரணமடைய எம்ஜிஆரை படத்தை இயக்கினார். சுமார் நூற்றி ஐம்பத்தாறு நாட்கள் இதன் படப்பிடிப்பு நடந்தது. எம்ஜிஆருக்கு டைரக்ஷன் புதுசு என்பதால் ஒரு காட்சியை எடுத்துவிட்டு மறுநாளே அதனை மாற்றி எடுப்பார். இதனால் கடுப்பான பானுமதி படத்திலிருந்து வெளியேற அவரது கதாபாத்திரம் மரணமடைவது போல கதையை மாற்றினார் எம்ஜிஆர். நாடோடி மன்னனின் ஒரு பாதி கருப்பு வெள்ளையில் எடுக்கப்பட்டது. அதிக நாள் படப்பிடிப்பு, அதிக ரீடேக்குகள் காரணமாக படத்தின் பட்ஜெட் வழக்கத்தை விட இரண்டு மடங்கு உயர்ந்தது. படத்தை வெளியிட ஏவிஎம் நிறுவனத்திடம் கடன் வாங்க வேண்டிய வந்தது. படம் ஜெயித்தால் மன்னன், இல்லை என்றால் நான் நாடோடி என்று சொல்லிவிட்டே படத்தை எம்ஜிஆர் வெளியிட்டார். நாடோடி மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வெளியாகி பெரிய ஹிட்டானது. உலகம் முழுவதும் இருபத்தி மூணு திரையரங்குகளில் நூறு நாட்கள் ஓடி புதிய சாதனை படைத்தது. அத்துடன் நூற்றி எழுபத்தஞ்சு நாட்களை கடந்து வெள்ளி விழா கண்டது. சுமார் பதினெட்டு லட்சத்தில் எடுக்கப்பட்ட இந்த படம் ஒரு கோடிக்கு மேல் வசூலித்தது. எம்ஜிஆரின் மதுரை வீரன் படத்தின் வசூலை முறியடித்தது. இரண்டு வேடங்களில் எம்ஜிஆர் நடிக்க பானுமதி, எம் என் ராஜம், சரோஜா தேவி, வீரப்பா, நம்பியார், சந்திரபாபு என பெரும் நட்சத்திர பட்டாளங்கள் படத்தில் இருந்தது. சரோஜா தேவி நாயகியாக அறிமுகமான படம் இது. இதன் படப்பிடிப்பில் பானுமதிக்கும் எம்ஜிஆருக்கும் நடந்த மோதல் அந்த காலகட்டத்தில் பரபரப்பான செய்தியாக மக்களால் பேசப்பட்டது. இந்த படத்தின் சிறப்புகளில் ஒன்று, முதல் பாதி கருப்பு வெள்ளையிலும் கன்னித்தீவு கதையை கேவா கலரிலும் படமாக்கியிருப்பார்கள். சந்திரபாபுவின் காமெடி, பாடல்கள், காதல் காட்சிகள், வீரப்பாவுக்கும் எம்ஜிஆருக்குமான ஆக்ரோஷமான வாள் சண்டை என மொத்த படமும் வெகுஜன மக்களை வெகுவாக கவர்ந்தது. தியேட்டர்களில் கொண்டாட்ட சூழல் ஏற்பட்டது. நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கிறீர்கள், மக்களோடு இருந்து மாளிகையை கவனிக்கிறவன் நான். என்னை நம்பாமல் கெட்டவர்கள் உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை என்று எம்ஜிஆர் பேசும் வசனங்கள் பெரிதும் ரசிக்கப்பட்டன. என் எஸ் பாலகிருஷ்ணன் இசையில் பாடுபட்டா தன்னாலே, சம்மதமா நான் உங்கள் கூட வர சம்மதமா, செந்தமிழே வணக்கம் ஆகிய பாடல்களும் சுப்பையா நாயுடு இசையில் தூங்காதே தம்பி தூங்காதே, தடுக்காதே என்னை தடுக்காதே, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி, கண்ணில் வந்து மின்னல் போல் உட்பட பாடல்கள் அனைத்தும் வரவேற்பை பெற்றன. படம் மெகா ஹிட். கூட்டம் கூட்டமாக பெரும் கொண்டாட்டமாக கொண்டாடி தீர்த்தார்கள் ரசிகர்கள். ஒரு கோடிக்கு மேல் வசூல் ஈட்டி கொட்டி கொடுத்தது இந்த படம். எம்ஜிஆருக்கும் தமிழ் சினிமாவுக்கும் திருப்புமுனை தந்த இந்த படம் இப்போது ரிலீஸ் ஆனாலும் தியேட்டர்களில் திருவிழா கோலத்துக்கு மாறிவிடுகிறது.